நாம் பாடத்தை படிக்க இருக்கிறோம். ஐயா சம்பத் அவர்கள் நமக்கு பாடத்தை நடத்தி கொடுப்பார்கள். ஐயா, இது உங்களுக்கான நேரம். உங்களை வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன்.
தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. மீண்டும் ஒரு புதிய காலை நேரத்தை தேவன் நமக்கு கட்டளையிட்டு அவருடைய பரிசுத்த வசனங்களை தியானிக்கும்படியான ஒரு நேரத்தையும் ஸ்லாக்கியத்தையும் தேவன் நமக்கு கொடுத்த தயவுக்காக நாம் அவருக்கு நன்றி செலுத்திக் கொள்வோம். பிலிப்புவில் பவுல் என்ற தலைப்பிலே நாம் படிக்கிறோம். முழுவதுமாக பவுல் அப்போஸ்தலனுடைய ஊழியத்தினுடைய அனுபவங்களை தான் நாம் இந்த காலாண்டிலே படித்துக் கொண்டிருக்கிறோம். பிலிப்பு பட்டணத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியத்தை நிமித்தமாக என்னென்ன பாடுகளை பட்டார், என்னென்ன துன்பங்களை அனுபவித்தார் அப்படின்றதையும், அதனால ஊழியம் எப்படி அங்கு வளர்ந்தது என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது ஊழிய பிரயாணத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அவரோட கூட தீமோத்தி ஊழியரும் கூட சேர்ந்து கொண்டு இருவருமாக ஆசிய மைனர் பகுதிக்கு அவர்கள் அவர்கள் திட்டமிட்டு செல்கிறார்கள். அந்த ஊழிய பிரயாணத்திலே அந்த பிரயாணத்தை அவர்கள் திட்டமிடுகிறார்கள். ஆனால் தேவன் வேறு ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த ஆசியா மைனருக்கு நீங்க போக வேண்டாம் என்று சொல்லி ஆவியானவர் தடுத்தார் என்று சொல்லி நம்ம வசனத்துல படிக்கிறோம். ஊழியம் செய்வது எங்கு செய்தாலும் ஊழியம்தான். எங்கு போய் நாம சத்தியத்தையும் சுவிசேஷத்தையும் கூறினாலும் அது ஊழியம்தான். ஆனால் அதை எங்கே செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது தேவனுடைய கரம். நம்ம எப்பவுமே நம்முடைய இஷ்டத்துக்கு நம்ம செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு தீர்மானம் வைத்திருக்கிறார், யாரை எங்கே அனுப்புவது என்று. அந்த இடத்துக்கு அவர்களை அனுப்புகிறார். அந்த இடம் எந்த இடம் என்றதை அவர்தான் முடிவு செய்கிறார். அதுதான் நம்ம கவனிக்கணும். பவுல் அப்போஸ்தலன் வந்து பல நாடுகளிலும் தேசங்களிலும் ஐரோப்பிய நாடுகளிலே அநேகமான இடங்களுக்கு அவர் பிரயாணமாக போகிறார்.
அந்த பிரயாணத்திலே அவர் எந்தெந்த நேரத்துல எந்தெந்த நாடுகளுக்கு போக வேண்டும் என்பதை ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தி, தம்முடைய தரிசன தீர்க்க தரிசனத்தினுடைய ஆவியினாலே அவருக்கு அதை வெளிப்படுத்தி அந்த புது இடங்களுக்கு அவர் போகும்படி தேவன் கட்டளை எடுக்கிறார். அப்படியானால் ஊழியங்கள் அந்த நாட்களிலே நடந்தது என்றால் அது தேவனுடைய கரத்தினுடைய வழிநடத்துதலால் என்றது நமக்கு நன்றாக தெரிகிறது. அதே போல இன்றைய காலங்களிலும் ஊழியங்கள் வந்து நம்ம சுய இச்சையா செய்யறது கிடையாது, செய்யவும் முடியாது, செய்யவும் கூடாது. நம்ம செய்யக்கூடிய ஊழியங்கள் எல்லாவற்றிலுமே தேவனுடைய கரம் இருந்து அவர் நம்மை வழிநடத்தி யார் எந்த இடத்துக்கு போக வேண்டும், யார் எந்த ஊழியத்தை செய்ய வேண்டும், யாருக்கு எந்த மாதிரியான ஞானத்தையும் தாலந்துகளையும் அவர் கொடுத்திருக்கிறார் என்பது அவருக்கு தெரிந்து அவர் அந்த வேலைகளை செய்ய வைக்கிறார். அதே போலதான் நாம அப்போஸ்தலனாகிய பவுல் தேவனுடைய திட்டமிடல் படிதான் அவர் ஆசியா மைனருக்கு போகாதபடிக்கு தடை செய்யப்பட்டார். அப்படியானால் நாம் இன்றைக்கு செய்யக்கூடிய ஊழியங்களிலே நம்முடைய சுய விருப்பத்தோடு நாம வந்து ஒரு இடத்துக்கு செய்யணும், இல்லை நாம எதையா எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கிறது தேவனுடைய கரம் தான். அதுதான் நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம சொந்த இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு பிரசங்கத்தை பண்ணோம் அப்படின்றது மாதிரி இல்லாம அவர் எதை செய்ய சொல்லுகிறாரோ எதை பேச சொல்லுகிறாரோ அதை போய் பேசுவதுதான் நம்முடைய வேலை. தேவனுடைய சித்தத்தை அறிந்து அந்த ஊழியங்களை நடத்தி கொண்டு போவது செய்வதுதான் அவருடைய திட்டம். ஆக எப்பொழுது ரட்சிப்பினுடைய வேலை ஆரம்பித்ததோ அது முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் இந்த ஊழியத்தை நாம் செய்கிறோம் என்று சொல்வதற்கல்ல, தேவன் செய்து அது அவரே வழி நடத்தி கொண்டு போகிறார். அதற்குரிய கருவிகளாக தான் நம்முடைய கரங்களிலே இருக்கிறோம் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது. நோவாவுடைய காலத்துல அவர் நூத்தி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணினார் என்று சொன்னால் அதுவும் தேவனுடைய கரங்கள் தான், தேவனுடைய திட்டம் தான். நீ பேழையை செய்ய வேண்டும், அதற்குள்ளே நீ தங்க வேண்டும் அப்படின்றது எல்லாமே வந்து அவர் திட்டமிட்டு கொடுக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு ஒரு ஒரு காரியங்களையும் அவர் திட்டமிட்டு அவர் நமக்காக வைத்திருக்கிறார். அந்த திட்டம் என்ன என்பதை நாம் அவரிடத்திலிருந்து புரிந்து கொண்டு, அவருடைய சித்தம் என்னது என்பதை புரிந்து கொண்டு அதன்படி நாம் ஊழியத்தை செய்ய வேண்டும். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்யும் பொழுது அவருக்கு மிகவும் தெளிவாக காட்டுகிறார். அப்போ அந்த நேரத்துல அவருடைய தரிசனத்துல ஒருவர் வந்து மக்கதோனியா நாட்டுக்கு நீங்க வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஒரு தரிசனத்தை அவர் பார்த்த போதுதான் மக்கதோனியாவுக்கு அவர் போகும்படி முயற்சிக்கிறார். அப்போ அவருடைய பிரயாணமானது அவர்கள் திட்டமிட்ட பிரகாரம் போகல, தேவன் திட்டமிட்ட பிரகாரம் இப்பொழுது வேறு பக்கம் போகிறது. இதுல அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஊழியம் என்ன சொல்லுகிறது, சரித்திரம் என்ன சொல்லுகிறது? எங்கெல்லாம் அந்த பவுலப்போஸ்தலன் தன்னுடைய கால்களை வைத்தாரோ எந்தெந்த தேசங்களிலெல்லாம் அந்த இடங்களிலெல்லாம் ஒரு சபை இருக்கிறது. ஒரு தீவிரமான, ஒரு வைராக்கியமான, வலிமையான ஒரு வேலையை செய்வதற்குரிய ஒரே ஒரு தகுதி அவருக்கு என்ன இருந்தது? அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது மட்டும்தான் அவருக்கு இருந்த தகுதி. அநேக பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் வரும் பொழுது அது வந்து அவருக்கு ஒரு பொருட்டாகவே எண்ணலை. ஒரு ஊழியக்காரருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தன்மை அல்லது ஒரு குணம், தன்னுடைய காரியங்களை குறித்து கவலைப்படாதபடிக்கு, தனக்காக வேண்டி அவர் பிரயாசப்பட்டுட்டு இருக்காதபடி, தன்னை ஒரு பொருட்டாக எண்ணாதபடிக்கு அவர் செய்யக்கூடிய ஊழியத்திலே தேவனை மட்டும், கிறிஸ்துவை மட்டுமே உயர்த்தி பிடிக்கக்கூடிய ஒரு குணம் மிக முக்கியமான ஒரு குணம். அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்தார். அந்த ஒரு குணத்தின் நிமித்தமாக தான் அவர் உறுதியாக நிற்க முடிஞ்சது. அடுத்தது மக்கெதோனியா வந்த போது அவர் உதவி செய்ய வேண்டும் என்று தரிசனத்திலே அவர் கூறப்பட்ட போது அவர் உடனே தன்னுடைய பிரயாணத்தை மாற்றிக் கொள்ளுகிறார். இதுல ஒண்ணு நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த ஊழியக்காரர்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்யக்கூடிய அந்த ஒரு உதாரணம், எந்த சூழ்நிலையிலும் தேவன் சொல்லுகிற காரியங்களுக்கு மறுப்பு சொல்லாதபடிக்கு, விளக்கங்கள் சொல்லாதபடிக்கு, அல்லது தடைகள் கூறாதபடிக்கு, நீர் எங்க அனுப்புகிறீரோ நான் போகிறேன், அதுதான் ஊழியம். எனக்கு இந்த வசதி வேணும், அந்த வசதி வேணும், அந்த இடம் வேணும், இந்த இடம் வேணும், அங்க போனாலும் எங்களுக்கு என்ன ஆபத்து வரும், எங்கள் உயிருக்கு உத்தரவாதம் இருக்கிறதா இல்லையா, அதெல்லாம் ஒண்ணுமே கேட்கல. காரணம் என்னவென்றால், இந்த சத்தியமானது அங்கு போய் சேருவதற்கு இவர் தன்னை முற்றிலுமாக ஒப்புவித்திருக்கிறார். அந்த ஒப்பு கொடுத்தலிலே முழுவதுமாக அவர் தேவனை சார்ந்திருக்கிறார். இதுதான் அவர் செய்த காரியம்.
அப்போ அவர் என்ன செய்கிறார் என்றால், தங்களுடைய பிரயாணத்தை மாற்றும் பொழுது தொரோவா பட்டணத்திலிருந்து அவர் தன்னுடைய பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். அங்கிருந்து ஏஜியன் கடல் வழியாக அவர் தன்னுடைய பிரயாணத்திலே சென்று ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய நெய்யாபோலி என்ற இடத்துக்கு அவர் வருகிறார். ஆனால் அந்த பிரயாணத்திலே அவர் அந்த இடத்துக்கு வந்த போது உடனே அங்கு தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பித்து செய்து விடவில்லை. ஏனென்றால் எந்த இடம் என்பதை தேவன் தீர்மானித்து வைத்திருக்கிறார் என்பதனால அந்த இடம் எது என்பதை கண்டுபிடித்து அந்த இடத்துக்கு அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் போகிறார். அநேக சமயங்களிலே தேவன் அப்படிப்பட்ட ஊழியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதே பிலிப்புன்ற ஒரு சீஷன் வந்து போகும் பொழுது அந்த காங்கேய மந்திரி இடத்துல ஆண்டவர் ஆவியானவர் கொண்டு போய் விடுகிறார். இவருக்கு தான் இப்போ நீ சொல்ல வேண்டும். அப்படியானால் நாம் சொல்லக்கூடிய இடம், நாம் சொல்லக்கூடிய சத்தியம், நாம் செய்யக்கூடிய ஊழியம் எல்லாவற்றையுமே தீர்மானிப்பது தேவனுடைய காரியம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நமக்கு இந்தக்குரிய பாடத்திலேயே மிக முக்கியமானது அதுதான். அவர்கள் துரோவ பட்டணத்தின் மூலம் வழியாக அவர்கள் போய் அந்த கடலுக்குள்ள போய் அவர் அந்த பிரயாணத்தை செய்த போது நெய்யாப்போல் என்ற இடத்துக்கு வரும் பொழுது அங்கே இருந்து அவர்கள் துரோவா பட்டணத்திலே அவர்கள் கிளம்பும் போதே அவரோட கூட லூக்கா சுவிசேஷகரும் கூட சேர்ந்து கொண்டார். இவர்கள் அனைவருமாக சேர்ந்து பிலிப்பு பட்டணத்துக்கு அவர்கள் போகிறார். பிலிப்பு பட்டணம் என்றது ஒரு மிக முக்கியமான ஒரு பட்டணம். இது மக்கதோனியா தேசத்துல இருக்கக்கூடிய பல ஒரு சில நாடுகளுக்கு அது வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு அது ஒரு தலைநகரமாக இருந்திருக்கிறது. இது ரோம சாம்ராஜ்யத்திலே ஒரு மிக முக்கியமான ஒரு நகரம் பிலிப்பு பட்டணம். பெரிய நகரங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பெரிய நகரங்களை சுற்றிலும் அதை சார்ந்து சிறு சிறு நகரங்கள், சிறு சின்ன கிராமங்கள், இடங்கள் எல்லாம் அதை சார்ந்து இருக்கும். எல்லா இடத்துலையும் அப்படிதான். அப்போ இவர் முதலாவது அந்த பிலிப் பட்டணத்திலே அவருடைய வேலையை ஆரம்பிக்கும் பொழுது அந்த பிலிப் பட்டணத்தின் மூலமாக அதோடு சம்பந்தப்பட்ட அதோடு நெருக்கமான பல இடங்களிலே அவர் அந்த ஊழியத்தை செய்வதற்கு பெரிய வாய்ப்புகள் அவருக்கு நிறைய கிடைக்குது.
இந்த பிலிப்பி பட்டணம் எப்படிப்பட்ட பட்டணம் என்றால், இதனுடைய அபிஷியல் லாங்குவேஜ், அதாவது அதிகாரப்பூர்வமான மொழி லத்தீன் மொழி. ஆனால் அதிகமாக அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது கிரேக்க மொழி. அந்த கிரேக்க மொழியில தான் சுவிசேஷமும் அங்கு அறிவிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த பிலிப்பி பட்டணத்துக்கு சில சலுகைகள் இருக்கிறது, சில உரிமைகள் இருக்கிறது. அது நமக்கு பாடத்துல என்ன சொல்லப்படுகிறது என்றால், லஸ்ஸிட்டாலிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகுதி, ஒரு தனி தகுதி அந்த பட்டணத்துக்கு உண்டு என்று சொல்லப்படுகிறது. அதாவது அப்படிப்பட்ட ஒரு பட்டணத்திலே சில சலுகைகள் என்னவென்றால், சில வித்தியாசமா விசேஷமான சலுகைகள் இத்தாலி தேசத்துல இருக்கக்கூடிய, இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய அந்த சலுகைகள் எல்லாம் இவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடமானது, அந்த இடத்துல தங்கின அந்த தேசத்தினுடைய சிட்டிசன்ஷிப் அவங்களுக்கு கிடைச்சிரும். அந்த தகுதியை அவர்கள் பெற்று விடுவார்கள். பொதுவா ஒரு காலத்துல இந்த பாண்டிச்சேரின்றது ஒரு பிரெஞ்சுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. அப்ப அந்த நேரத்துல வந்து அவங்க என்ன செய்தாங்கன்னு சொன்னா, ஒரு டிக்ளரேஷன் கொடுத்தாங்க. அதனால வந்து அநேகர் இங்க இருந்தவர்கள் பிரெஞ்சு பிரஜைகளாக மாறி அவர்கள் அங்கு போய் சேர்ந்து விட்டார்கள். இந்த இடத்திலே, இந்த பாண்டிச்சேரி நகரத்திலே வாழுகிறவர்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு தனி சலுகைகள் உண்டு. என்ன சலுகை என்றால், அவர்கள் பிரெஞ்சு சிட்டிசன் ஆகுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது அவர்களுக்கு சில சலுகைகள் அங்கே கிடைக்கும். இதெல்லாமே உண்டு. இது அந்த நாட்களில் இருந்த ரோமர்களுடைய ஒரு அரசாட்சி முறையில இருக்கக்கூடிய ஒரு காரியம்தான் இது, வேற எதுவும் கிடையாது. இன்றைக்கும் பல நாடுகளிலே ரோமர்கள் எங்கெல்லாம் அடியெடுத்து வைத்தார்களோ, எங்கெல்லாம் ஆட்சி செய்தார்களோ அங்கெல்லாம் இது நடக்கிறது. அந்த ரோமர்களுடைய ஆட்சி முறைகளை தான் பிரிட்டிஷும் பின்காலத்திலே கொஞ்சம் பின்பற்றி வருகிறது. அதே போல இருக்கக்கூடிய அந்த நகரங்களிலே இந்த இடமானது மிகவும் விசேஷமான ஒரு இடமாக இருந்ததுனால அந்த அந்தஸ்து பெற்ற நகரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய வேலையை ஆரம்பித்தது என்ன செய்கிறது என்றால், அதை சார்ந்த இடங்கள் மிகவும் நெருக்கமான இடங்கள், பக்கத்திலே சில இடங்கள் இருக்கிறது.
அந்த இடங்கள் வந்து அம்பிப்போலி, அப்போலோனியா, தெசலோனிக்கியா, பெரேயா என்ற பட்டணங்கள். நமக்கு இந்த தெசலோனிக்க பட்டணம், பெரேயா பட்டணத்தை பற்றி நம்ம நிருபங்களை படிக்கும்போது நம்ம அதனுடைய அனுபவங்களை நம்ம பார்க்கிறோம். பெரேயா பட்டணத்தாருடைய அனுபவத்தில் அவர்கள் சொல்லும் பொழுது வேத வாக்கியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி அவர்கள் ஆச்சரியப்பட்டு அதை அதிசயத்தோடு படித்தார்கள். அதே போல தெசலோனிக்க பட்டணமும் அங்க இருக்கக்கூடிய சபையும் எப்படி இருந்தது, இதையெல்லாம் நாம் என்ன செய்யறோம் என்றால் பவுல் அப்போஸ்தலனுடைய அனுபவத்திலே நாம் பார்க்கிறோம். சரி, இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பிலிப்பு பட்டணத்திலே அவர்கள் போய் இறங்கினார்கள். ஆனால் அந்த பிலிப்பை சார்ந்த, பிலிப்பை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன நகரங்களுக்கெல்லாம் சுவிசேஷமானது போய் சேருகிறது. அப்படியானால் ஆசியா மைனருக்கு அவர்கள் போகும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு இடம் அங்கு கிடையாது. அந்த இடத்துக்கு யார் போக வேண்டுமோ, எப்பொழுது போக வேண்டுமோ அதை தேவன் நியமித்து வைத்திருக்கிறார். ஆகையினாலே இவர்கள் இந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று ஆவியானவர் அவர்களை திசை திருப்பி விட்டார் என்றால் அந்த ஆசியா மைனருக்கு போகாதபடிக்கு தடை செய்து அவர்களை இந்த பிலிப்புவுக்கு திரும்ப போகும்படி, மக்கெதோனியாவுக்கு போகும்படி அவர்களை வழி அனுப்பினார் என்றால் அவருடைய திட்டம் அந்த இடத்திலே ஒரு பெரிய ஊழியம் நடக்க வேண்டியது இருக்கிறது. ஆகையினாலே நீ அங்க போ. அப்படியானால் தேவனுடைய ஊழியத்தை செய்யக்கூடிய இந்த காலத்திலும் நாம் செய்கிறோம். அப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யும் பொழுது நாம் எங்கே போக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யார் இடத்துல போய் சத்தியத்தை சொல்ல வேண்டும், என்ன சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுகிறது தேவன் தான் நமக்கு. அவருடைய ஊழியர்கள் மூலமாக, தலைவர்கள் மூலமாக ஒருவேளை அந்த காட்டு கட்டளைகளை நமக்கு அவர் கொடுக்கலாம். சில இடங்களிலே சுயாதீன ஊழியங்களை செய்யக்கூடியவர்களுக்கு தேவன் வழி நடத்துகிறார். யாருக்கிட்ட போய் நீ சத்தியத்தை சொல்லணும், என்ன செய்ய வேண்டும் என்று அவர் வழி நடத்துகிறார். இப்படி போன்ற காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம்? இவ்வளவு பெரிய ஊழியத்தை அங்கு நடத்துவதற்கு தேவன் முன்கூட்டியே திட்டமிட்டிருக்கிறார். அப்படியானால் அவருடைய திட்டத்தின் பிரகாரம் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கு போன பொழுது வழக்கத்தின்படி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், ஜெபிப்பதற்காக ஒரு நதி பக்கத்தில், நதிக்கரை ஓரத்திலே போய் அவர்கள் ஜெபிக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை அவர்கள் ஏறெடுத்த போது அந்த இடத்திலே, அந்த ஒரு நதி ஓரத்திலே நடந்த ஒரு சிறு கூட்டத்தின் மூலமாக லீதியாள் என்ற சகோதரி அவள் ஞானஸ்நானம் பெற்று குடும்பத்தோடு சத்தியத்தை ஏற்றுக்கொண்டாள் அப்படின்னு வசனம் சொல்லுது நம்ம. இந்த சம்பவம் அப்படி ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்ட அந்த லீதியாள் அவள் பற்றி என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவள் ஒரு தொழிலதிபர், அதாவது ஒரு நல்ல வியாபாரி. என்ன வியாபாரம் செய்கிறார்? ரத்தாம்பர கம்பளங்களை விற்கக்கூடிய ஒரு வியாபாரம். இந்த ரத்தாம்பர கம்பளங்கள்ன்றது அந்த நாட்களிலே இந்த ரோமர்கள் மத்தியிலும் ரோமர்களுடைய நாடுகள் மத்தியிலும் மிக பிரபலமான ஒரு முக்கிய முக்கியமான ஒரு தொழில். இன்னும் கேட்டாக்க வால்டன்சஸ் என்ற கூட்டம் இருக்கும் பொழுது அந்த வால்டன்சஸ் வந்து அவர்கள் ஒளிந்து கொண்டு அந்த அண்டர் கிரவுண்ட் சர்ச்சஸ்ல வந்து அவங்க இருக்கிற சமயத்துல அவங்க செய்த ஊழியமானது இந்த ரத்தாம்பர கம்பளங்களை கொண்டு போய் அவர்கள் விற்பதும், அதை விற்கும் பொழுது இந்த கம்பளங்களுக்கு நடுவிலே கையால் எழுதப்பட்ட வேத வசனங்களை உள்ளே வைத்து அந்த ஜனங்களிடத்திலே கொடுத்து அவர் தங்கள் ஊழியங்களை செய்ததாக சொல்லப்படுகிறது, சரித்திரம் சொல்லுகிறது. அப்படியானால் இரத்த கம்பளம், ரத்தன கம்பளம் என்பது வியாபாரம் என்பது அங்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வியாபாரம். அதிலே கிடைக்கக்கூடிய ஒரு வருமானத்தை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை தரம் செழிப்பாக இருந்தது என்றால், ஆனால் தங்களுடைய வாழ்க்கை தரம் அது என்னுடைய பணம், என்னுடைய காரியம் என்று அந்த லீதியாள் நினைக்கவே இல்லை. நமக்கு குறிப்பு என்ன சொல்லுகிறது? லீதியாள் சம்பாதித்த அந்த பணத்திலே அதிகமான உதவியை ஊழியத்திற்கென்று அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக அவள் செய்கிறாள். அம்மையார் இதுதான் அவர்கள் எழுதுகிறார்கள், தேவன் ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அது நம்முடைய மேன்மைக்காகவோ நம்மை உயர்த்துவதற்காகவோ நம்மை சமுதாயத்திலே ஒரு மேன்மையான மனுஷனாக நம்மை ஆக்கிக் கொள்வதற்காகவோ அவர் கொடுக்கிறார். நம்முடைய அடிப்படை தேவைகள் தவிர மீதி எல்லாமே அந்த ஊழியத்திற்கென்று அப்படின்ற ஒரு காரியம். அந்த நாட்களிலே புதுவை சபைகளை கட்டினவர்கள் பெரிய பெரிய தனவந்தர்கள், பெரிய பெரிய மனுஷர்கள். அவர்கள் எல்லாருமே கத்தோலிக்க மார்க்கத்திலிருந்து உள்ளே வந்தவர்கள். அதிலே பெரியவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ஒருவர் மரியதாஸ் முதலியார் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கத்தோலிக்க சபையிலிருந்து வந்தவர். பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்டடங்கள், சபை கட்டடங்கள், இடங்கள், கடலூர் போன்ற இடங்களில் எல்லாம் அவருடைய பணத்தினாலே உருவாக்கப்பட்ட சபைகள்.
அவர் ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தார், அதிகமான சொத்து உள்ளவராக இருந்தார், ஒரு பரம்பரை பணக்காரனாக இருந்தார். ஆனால் அவரை பார்த்தோமானால் அவர் காலையிலே அவரும் அவருடைய சகோதரனும் ஆலயத்துக்கு வருவார்கள். நான் பார்த்திருக்கிறேன். ஒரு நாலு முழ கதர் வேஷ்டி, நூல் வேஷ்டி கட்டிக்குவார், ஒரு சின்ன ஜிப்பா மாதிரி ஒரு சட்டை போட்டுக்குவார், காலில் ஒரு செருப்பை போட்டுட்டு அவர் வருவார். எந்த ஆடம்பரமோ எந்த ஒரு பெரிய தகுதியோ அவற்றில் காணப்பட முடியாது. ஆனால் அவர் செய்தது அதிகமான பணத்தை, தன்னுடைய பணத்தை அவர் இந்த ஊழியத்திற்கு செலவு செய்திருக்கார். வாய்ஸ் ஆஃப் ப்ராஃபஸி பல காலமாக நடப்பதற்கு அவர் தன்னுடைய ஒத்தாசையை செய்திருக்கார். இப்படி இந்த ஊழியத்திற்கென்று அவர் செய்த காரியங்கள், அவர் போகும்பொழுது வீட்டில் போய் பார்த்தோம்னு சொன்னாக்க, ஒன்று ஜெபத்திலே தங்கி தரித்திருப்பார், அல்லது வேற ஏதாவது ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பார், ஊழியத்துக்கு அடுத்த காரியங்கள். அப்படிப்பட்ட மனுஷன் போன்றவர்கள் தேவன் வைத்திருக்கிறார் என்றால் அநேக செல்வந்தர்கள் மூலமாக, ஐஸ்வர்யவான்கள் மூலமாக தான் இந்த ஊழியங்கள் வந்து தொடர்ந்து நடைபெற்றது. இன்னும் கேட்கப்போனால் அட்வந்த சபையினுடைய ஆரம்ப காலத்திலே அம்மையார் தரிசனத்தின் மூலமாக பேட்டில் கிரீக் சானிட்டேரியம் கட்டுவதற்கு தேவையான பண உதவியை இந்த இடத்துல போய் நீ கேளு, அவர் உனக்கு கொடுப்பார், அதை நீ வாங்கி கொண்டு வந்து அந்த கட்டடத்தை, அந்த காரியத்தை செய்ய, அந்த ஊழியத்தை செய்யன்னு சொல்லி சொன்னார். அப்படியானால் தேவன் எதற்காக நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார்? என்னுடைய மேன்மைக்காக, என்னுடைய பெருமைக்காக, என்னுடைய ஒரு உயர்த்துதலுக்காக நான் அவர் கொடுக்கலையே. அம்மையார் சொல்கிறார்கள், அது தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கென்று நம்மை ஒரு உக்ரானக்காரனாக அவர் தேவன் நியமித்ததனாலே அந்த பணத்தை அவர் கொடுக்கிறார். அதை கொண்டு நாம் என்ன செய்ய போ செய்கிறோம் என்பதை நம்ம கவனமா இருக்க வேணும்ன்றாங்க. இன்னும் சொல்ல போனால் ஆலோசனைகளை நாங்கள் படித்து பார்க்கும்போது, சபைகளுக்கு ஆலோசனை படிக்கும் பொழுது, நம்முடைய இருக்கக்கூடிய பணத்துல ஒரு பைசாவாகிலும் நம்முடைய மேன்மைக்கென்று, நம்முடைய பெருமைக்கென்று நாம் செலவு செய்திருப்போமானால் அதற்குரிய கணக்குகளை நாம் தேவனிடம் கொடுத்தாக வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய ஆடம்பர செலவுகள், தேவையில்லாத செலவுகள், அல்லது ஒரு லோபத்தனமான காரியங்கள், இவைகளெல்லாம் என்ன செய்கிறது என்றால் தேவனை கனவீனப்படுத்தி விடுகிறது. ஆக செலவு செய்யக்கூடிய விஷயத்திலே நாம் தேவனுக்கு பிரியமானபடிதான் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. ஊழியத்திற்கு தேவை என்பதற்காக வேண்டி அந்த காலத்திலே அட்வந்த சபை இன்றைக்கு வந்து இத்தனை கோடி ஜனங்களை கொண்டு, இத்தனை மக்களை கொண்டு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. ஆகையினால நம்ம தைரியமா இருக்கிறோம்.
எத்தனையோ நிறுவனங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் எல்லாம் வந்துருச்சு. அதனால தைரியமா இருக்கிறோம். ஆனால் அந்த காலத்திலே அவர்கள் செய்த காரியம், புல் அறுத்து கொண்டு வந்து வித்து அதனுடைய பணத்தை கொண்டுதான் அவர்கள் சயின்ஸ் ஆஃப் the times என்ற பத்திரிகையை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அடுத்தது ரயில்வே தண்டவாளங்களிலே அவர்கள் கூலி வேலை செய்தவர்கள், பூட்டு ரிப்பேர் பண்ணுகிறவர்கள், இப்படி போன்றவர்கள் தான் ஊழியத்தை செய்தார்கள். அப்படியானால் அந்த நாட்களிலே pioneers of Adventist Seventh Day Adventist சபை ஊழியர்கள் எப்படி இருந்தாங்க? இல்லை அம்மையாருடைய ஊழியம் எப்படி நடந்தது? அவர்கள் ஊழியம் செய்யும் பொழுது தன்னுடைய பிரயாணத்திலே, கடல் பிரயாணத்திலே ஒரு பத்து வயது மகன் அவருடைய பிள்ளை இறந்த போது அந்த கடல் தண்ணீரிலேயே அதை அடக்கம் பண்ணிவிட்டு அவர்கள் போய்விட்டார்கள். அந்த பாசம் பற்று எல்லாமே ஊழியத்துக்கு இரண்டாவதாக தான் அவர்கள் காணப்பட்டது. அப்படி ஸ்தாபிக்கப்பட்டதுதான் ஏழாம் நாள் அட்வென்டிஸ்ட் சபை. அந்த தியாகமும் அந்த ஐஸ்வர்யத்தையும் பணத்தையும் அதற்காக செலவழித்ததும் காரணம். ஆகையினால் இந்த லீதியாள் செய்த காரியம் மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த நாட்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாகவும் சீஷர்கள் மூலமாகவும் ஊழியங்கள் நடைபெறுகிறது என்றால் எப்படி ஊழியங்கள் நடைபெற்றது? தேவன் எப்படிப்பட்ட ஒரு ஐஸ்வர்யவான இடத்திலே அவர்கள் பணங்களை பணத்தை கொடுத்தாரோ அந்த பணத்தை அவர்கள் தேவ நாமத்துக்கு மகிமையாக அந்த ஊழியத்துக்கு செலவு செய்தார். ஆனால் இந்த நாட்களிலே நமக்கு மிகவும் சிரமமான ஒரு காரியமாக இருக்கிறது ஊழியங்கள் செய்வதற்கு. சில இடங்களிலே சிலர் செய்கிறார்கள், நன்றாக செய்கிறார்கள், அருமையாக செய்கிறார்கள், ஊழியத்துக்கென்று நல்ல ஆதரவு கொடுக்கிறார்கள். சில இடங்களிலே அவர்கள் தங்களுடைய கரங்களை மடக்கி வைத்துக் கொள்கிறார்கள். அதனாலே தேவனுடைய நாமத்துக்கு மகிமையாக தான் இந்த லீதியாளுடைய ஊழியம் நடைபெற்றது என்று பார்க்கிறோம். சரி, இப்படிப்பட்ட லீதியாள் மனம் திரும்ப வேண்டும். அடுத்தது அந்த பிலிப்பு பட்டணத்தை சேர்ந்த மற்ற பட்டணங்கள், தெசலோனிக்கியா, பெரேயா பட்டணங்களிலே ஊழியங்கள் நடைபெற வேண்டும் என்பதை ஆவியானவர் ஏற்கனவே திட்டமிட்டதுனால அந்த இடத்துல நடக்க வேண்டிய ஊழியத்திற்காக அப்போஸ்தலனாகிய பவுலை ஆசியா மைனருக்கு போக வேண்டாம், நீ இந்த பக்கம் போன்னு சொல்லிட்டு திருப்பி விட்டார். அப்படி என்றால் தேவன் எங்கு அனுப்புகிறாரோ நமக்கு, அது எந்த இடமாக இருந்தாலும் நாம் போகிற இடத்துல உபத்திரவமே இருக்காது, எந்த ஆபத்தும் இருக்காது அப்படின்ற நிச்சயம் நமக்கு கொடுக்கப்படல. இந்த பிலிப்பு பட்டணத்துக்கு வந்த போதுதான் முதலாவதாக சிறைச்சாலையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் அடைக்கப்பட்டார். அங்கிருந்து சிசராவுக்கு வந்து எருசலேமுக்கு வந்து அங்கு ஒரு அறைக்கை சிறை சிலைய சிறையிலே வைக்கப்பட்டார். இது இடைப்பட்ட காலத்திலே அநேக சிறை அனுபவங்கள் அவருக்கு இருந்தது. இப்படிப்பட்ட உபத்திரவங்கள் அவர் சந்திக்க வேண்டியது அவசியமாக தான் இருந்தது.
ஆனால் இந்த உபத்திரவங்களை சந்தித்தாலும் பிலிப்பி பட்டணத்திலே, அந்த பக்கத்து நகரங்களிலே, தெசலோனிக்கே பட்டணம், பெரேயா பட்டணம் போன்ற இடங்களிலே அவர்கள் ஊழியத்தை செய்து முடித்தார்கள் என்றால், அந்த ஊழியத்தை செய்வதற்கு எந்த கேள்வியும் கேட்காமல் தன்னை ஒப்படைத்த அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு டெடிகேஷன், பிரதிஷ்டை, அதுதான் இன்னைக்கு வந்து அந்த ஊழியத்தை செய்ய முடிஞ்சது. அப்படியானால் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கக்கூடிய நாம என்ன ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த பாடத்தின் மூலமாக? தேவன் எங்கு எங்கு போனாலும் சுவிசேஷம் தானே சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும். நோ யோனா அதுதான் நினைச்சான். நான் நினிவேக்கு போனாலும் சத்தியத்தை தான் சொல்ல போறேன், தர்ஷீசுக்கு போனாலும் சத்தியத்தை தான் சொல்ல போறேன், எங்க போனா என்ன? இல்ல, நீ போக வேண்டியது நினிவேக்கு தான். அப்படியானால் தேவன் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் நம்முடைய ஊழியங்களை செய்வதற்கு. நீ இந்த ஊழியத்தை கட்டாயமாக செய்தாக வேண்டும். அப்படி அவருடைய கரம் அதுல இருக்குமானால் அந்த ஊழியம் நிச்சயமாகவே அது பலப்படும். ஒரு காலத்திலே நான் ஊழியத்தை செய்யும் போது யாராவது எனக்கு உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை எல்லாவற்றையும் போட்டுவிட்டு, இது தேவனுடைய ஊழியம், அவர் எனக்கு பலத்தை கொடுப்பார், நான் செய்கிறேன் என்று வெறும் கையிலே செய்யும் பொழுது இப்பொழுது ஊழியம் நன்றாக நடக்கிறது. சில புத்தகங்களை நான் அச்சிடுகிறேன், மொழிபெயர்ப்பு வேலைகளை செய்கிறேன், பலருக்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு போகிறேன், சபையிலே கூட இருந்து அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்து அவர்களுக்கு ஊழியங்களை செய்கிறேன். இப்படி பல இடங்களிலே ஊழியங்களை செய்வதற்கு இப்போது அவர் பலம் கொடுக்கும். ஆனால் பணம் கையிலே இருக்கும் பொழுது பணத்தை எதிர்பார்த்து செய்யும் போது வரல. ஆக தேவனுடைய ஊழியம் என்பது அவருடைய பலத்தினாலும் அவருடைய வழி நடத்துதலாலும் அவருடைய கிருபையினாலும் நடைபெறுவது. அந்த ஊழியத்தை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் செய்தார். லீதியா அப்படிப்பட்ட ஊழியத்துக்கு தான் ஒத்தாசை செய்தார். மற்ற லூக்காவும் மற்ற சீஷர்களும் அப்படிப்பட்ட ஊழியத்துக்கு தான் உடன் இருந்தார்கள். ஆக அப்படிப்பட்ட ஊழியத்தை நாம் செய்யத்தக்கதாகவும் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஒரு வெற்றியை நாமும் நம்முடைய ஊழியத்தில் காணத்தக்கதாக உங்களுக்கும் எனக்கும் தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.